தொப்புளில் எந்த எண்ணெய்களை வைப்பதன் மூலம் எந்த நோய்கள் குணமாகும்? சகோதரி, நமது தொப்புள், அதாவது தொப்புள், இது உடலில் உள்ள ஒரு குறி மட்டுமல்ல, இது நமது வாழ்க்கையின் முதல் புள்ளி. நாம் பிறப்பதற்கு முன்பே நமது தாயின் உடலிலிருந்து உணவு, ஆக்சிஜன், இரத்தம் ஆகியவற்றை பெற்றோம். ஆயுர்வேதத்தில் தொப்புள் தொப்புள் சக்கரம் என்று அழைக்கப்படுகிறது. நமது உடலில் உள்ள எழுபத்து இரண்டாயிரம் நரம்புகளின் நடுப்பகுதியும் இந்த தொப்புள்தான். பலர் நினைக்கிறார்கள், பிறக்கும் வரை தொப்புள் பயன்படுத்தப்பட்டிருக்க வேண்டும், நாம் வளர்ந்த பிறகு அதன் தேவை என்ன? ஆனால் சகோதரி, அது அப்படி இல்லை. நமது ஆரோக்கியம் இன்னும் தொப்புளுடன் மிகவும் தொடர்புடையது. நமது பண்டைய மூதாதையர்கள் சொல்வார்கள், ஒரு பாத்திரத்தில் சரியான எண்ணெயில் சில துளிகள் போடுவது நிவாரணம் அளிக்கும். மூட்டு வலி, மலச்சிக்கல், வயிற்றுப் பிரச்சினைகள், வறண்ட சருமம், முடி உதிர்தல், பருக்கள், மன அழுத்தம், தூக்கப் பிரச்சினைகள், இது போன்ற பல நோய்கள். இன்று நாம் அனுபவிக்கும் அனைத்து வலிகளுக்கும் நம் முன்னோர்கள் ஒரு எளிய தீர்வைக் கொண்டிருந்தனர். உங்கள் சட்டியை சரியாக பராமரியுங்கள். எனவே எந்தெந்த எண்ணெய்களை ஒரு சட்டியில் போடுவது எந்தெந்த நோய்களுக்கு நன்மை பயக்கும் என்பதை பார்ப்போம். நீங்கள் அறிய ஆர்வமாக இருந்தால் கருத்துக்களில் ஆற்றல் என்று எழுதுங்கள். ஒன்று, நெய். ஆயுர்வேதம் நெய்யை மிகவும் தூய்மையானது மற்றும் சத்தானது என்று கருதுகிறது. ஒரு சட்டியில் சில துளிகள் நெய்யை வைப்பது, இது மலச்சிக்கலில் இருந்து பெரும் நிவாரணம் அளிக்கிறது. வறண்ட சருமம் உள்ளவர்களுக்கு மிகவும் நன்மை பயக்கும். இந்த முறை உதடு வெடிப்பு உள்ளவர்களுக்கும் சிறந்தது. ஒரு சட்டியில் நெய்யை வைப்பது செரிமான பிரச்சினை, அமிலத்தன்மை இவை அனைத்தும் மிகவும் நன்மை பயக்கும். சிலரின் உடல் மிகவும் பலவீனமாக உணர்கிறது. உடல் அவர்கள் சாப்பிடும் ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சாது. அத்தகையவர்கள் இரவில் படுக்கைக்குச் செல்வதற்கு முன் ஒரு சட்டியில் சிறிது நெய்யை வைத்தால் இந்த பிரச்சனை படிப்படியாக மேம்படத் தொடங்குகிறது. இதுதான் நம் பெரியவர்கள் சொல்வார்கள். இப்போது நாம் ஆறு வகையான எண்ணெய்கள் மற்றும் அவற்றின் நன்மைகள் பற்றி பேசுகிறோம். இரண்டு, தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் இயற்கையாகவே குளிர்ச்சியானது. சிலரின் உடலில் அதிக வெப்பம் இருக்கும். சூடான கைகள், சூடான பாதங்கள், எப்போதும் சூடான உடல். அத்தகையவர்கள் ஒரு பாத்திரத்தில் தேங்காய் எண்ணெயை வைத்தால் அவர்கள் ஒரு நல்ல மாற்றத்தை உணர்கிறார்கள். இந்த எண்ணெய் தோல் தொடர்பான பிரச்சினைகளுக்கும் மிகவும் உதவியாக இருக்கும். முகத்தில் கருமையான புள்ளிகள், பருக்கள், தோல் வெடிப்புகள் இவை அனைத்தும் படிப்படியாக குணமடையத் தொடங்குகின்றன. இப்போதெல்லாம் பலர் கணினி முன் மணிக்கணக்கில் தொடர்ந்து வேலை செய்கிறார்கள் அல்லது நாள் முழுவதும் மொபைல் போன்களை அதிகம் பயன்படுத்துகிறார்கள். அத்தகையவர்களுக்கு ஒரு பாத்திரத்தில் தேங்காய் எண்ணெயை வைப்பது மிகவும் நன்மை பயக்கும். ஏனென்றால் அது கண்களுக்கு மிகுந்த குளிர்ச்சியையும் ஆறுதலையும் தருகிறது. தேங்காய் எண்ணெயை ஒரு டாப்லியில் தடவுவதன் மூலம் முடி உதிர்தல் பிரச்சனை படிப்படியாக குறையத் தொடங்குகிறது. முடி முன்கூட்டியே நரைப்பது, பட்டு போன்ற முடி கட்டுப்படுத்தப்படுகிறது.
புண்கள் மற்றும் அமிலத்தன்மை உள்ளவர்களுக்கும் நல்ல பலன்கள் கிடைக்கின்றன. ஆம், இன்றும் கோடை காலத்தில் கூட பல குஜராத்தி குடும்பங்கள் இரவில் படுக்கைக்குச் செல்வதற்கு முன் டாப்லியில் தேங்காய் எண்ணெயை தடவுவதை வழக்கமாக கொண்டுள்ளன. மூன்று. கடுகு எண்ணெய். கடுகு எண்ணெய் உடலுக்கு அரவணைப்பையும் ஆற்றலையும் வழங்குகிறது. இது அரவணைப்பை வழங்குவது மட்டுமல்லாமல் உடல் முழுவதும் ஆற்றல் சுழற்சியையும் அதிகரிக்கிறது. பாரம்பரியமாக கடுகு எண்ணெய் அனைத்து வகையான மூட்டுவலி மற்றும் கீல்வாதத்திற்கும் நன்மை பயக்கும் என்று கருதப்படுகிறது. மேலும் சளி, இருமல் உள்ளவர்கள், சைனஸ் பிரச்சனை உள்ளவர்கள் ஒரு டாப்லியில் கடுகு எண்ணெயை வைப்பதன் மூலமும் நிவாரணம் கிடைத்தது. கடுகு எண்ணெய் உடலில் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துகிறது. குறிப்பாக குளிர்காலத்தில் உடலுக்கு தேவையான அரவணைப்பை வழங்குகிறது. சிலர் தொடர்ந்து டாப்லியில் கடுகு எண்ணெயை வைப்பதன் மூலம் தங்கள் மிகவும் பலவீனமான நரம்புகளை வலுப்படுத்தியுள்ளனர். இவ்வாறு பெரியவர்கள் கூறினர். நான்கு. வேப்ப எண்ணெய். கிராமங்களில் வேப்பம் எல்லா வகையிலும் செயல்படும் வீட்டு மருத்துவ மரமாக கருதப்படுகிறது. எலுமிச்சை இலைகள் கிராமப்புற மருந்தகமாக பயன்படுத்தப்பட்டன. எலுமிச்சை எண்ணெய் உடலில் இருந்து நச்சுகளை நீக்கி உடலை சுத்திகரிக்கிறது. எலுமிச்சை எண்ணெயை ஒரு டாப்லியில் போடுவதன் மூலம் இரத்தம் சுத்திகரிக்கப்படுகிறது. தோல் நோய்கள், அரிக்கும் தோல் அழற்சி, தடிப்புத் தோல் அழற்சி, பூஞ்சை தொற்றுகள் படிப்படியாக குறைகிறது. முகப்பருக்கள் நல்ல முன்னேற்றத்தை கொண்டுள்ளன. குடல் பிரச்சனைகளுக்கும் எலுமிச்சை எண்ணெய் பயனுள்ளதாக இருக்கும். இது குடலுக்குள் புழுக்கள் நுழைவதை தடுக்கிறது. மேலும் புழுக்கள் இருந்தால் அவற்றை வெளியேற்றவும் உதவுகிறது. எலுமிச்சை மிகவும் சக்தி வாய்ந்தது என்பதால் எலுமிச்சை எண்ணெய் பயன்படுத்தப்படும் போது பண்டைய காலங்களில் சிறிது தேங்காய் எண்ணெயுடன் கலக்கும் ஒரு பாரம்பரியம் இருந்தது. ஐந்து. எள் எண்ணெய், டில் எண்ணெய். எள் எண்ணெயை ஒரு பாத்திரத்தில் வைக்கும்போது இது மாதவிடாயின் போது வயிற்று வலியை குறைக்கிறது. இது மலச்சிக்கல் பிரச்சனையை குறைக்கிறது. இது மூட்டு வலி நோயாளிகளுக்கு மூட்டு வீக்கத்தை குறைக்கிறது. இது கல்லீரல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. இந்த எண்ணெய் கல்லீரலை சுத்தப்படுத்தவும் அதில் குவிந்துள்ள நச்சுப் பொருட்களை அகற்றவும் உதவுகிறது. இப்போது கடைசி எண்ணெய்க்கு வருவோம். தூய நெய், நல்லெண்ணெய். இந்த நெய் அனைத்து எண்ணெய்களின் ராஜா என்று அழைக்கப்படுகிறது. இந்த நெய் உடலில் உள்ள சக்தியை சமநிலைப்படுத்துகிறது. பதட்டம் மற்றும் அமைதியின்மையை அமைதிப்படுத்துகிறது. தூக்கத்தை மேம்படுத்துகிறது. மனப்பதற்றம் மற்றும் மன அழுத்தத்தை குறைக்கிறது. தோல் வறண்டு போனால் இது மிகவும் நன்மை பயக்கும். இது மட்டுமல்லாமல் இந்த நெய் எலும்புகளை வலுப்படுத்துகிறது. மேலும் உடலின் அனைத்து மூட்டுகளையும் பாதுகாக்கிறது. இதுவரை எந்த எண்ணெய் எந்த பிரச்சனையில் பயனுள்ளதாக இருக்கும் என்பதை நாம் அறிவோம். இப்பொழுது அதை பார்ப்போம். ஒரு பாத்திரத்தில் எண்ணெயை எவ்வாறு சரியாக ஊற்றுவது?
இரவில் இந்த முறையைச் செய்வது எப்போதும் அதிக நன்மை பயக்கும். நீங்கள் பயன்படுத்தும் எண்ணெயை மெதுவாக சூடாக்கவும். புண்கள் மற்றும் அமிலத்தன்மை உள்ளவர்களுக்கும் நல்ல பலன் கிடைக்கும். ஆம், இன்றும் கூட பல குஜராத்தி குடும்பங்கள் இரவில் படுக்கைக்குச் செல்வதற்கு முன் தேங்காய் எண்ணெயை ஒரு தப்லியில் போடும் பாரம்பரியத்தைக் கொண்டுள்ளன. மூன்று. கடுகு எண்ணெய். கடுகு எண்ணெய் உடலுக்கு வெப்பத்தையும் ஆற்றலையும் தருகிறது. இது அரவணைப்பை வழங்குவதோடு மட்டுமல்லாமல் உடல் முழுவதும் ஆற்றல் சுழற்சியையும் அதிகரிக்கிறது. பாரம்பரியமாக கடுகு எண்ணெய் நன்மைகள் பயங்கரமாக கருதப்படுகிறது. அனைத்து வகையான மூட்டு வலிகள், கீல்வாதம் உள்ளவர்கள், கூடுதலாக சளி, இருமல் உள்ளவர்கள், சைனஸ் பிரச்சனை உள்ளவர்கள் தப்லியில் கடுகு எண்ணெயை பூசுவதன் மூலம் நிவாரணம் கிடைக்கும். கடுகு எண்ணெய் உடலில் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துகிறது. குறிப்பாக குளிர்காலத்தில் உடலுக்கு தேவையான வெப்பத்தையும் வழங்குகிறது. சிலர் தொடர்ந்து தப்லியில் கடுகு எண்ணெயை ஊற்றுவதன் மூலம் மிகவும் பலவீனமான நரம்புகளை வலுப்படுத்தியுள்ளனர். அதைத்தான் பெரியவர்கள் கூறுகிறார்கள். நான்கு. வேப்ப எண்ணெய். கிராமங்களில் வேம்பு அனைத்து நோக்கங்களுக்காகவும் வீட்டில் தயாரிக்கப்பட்ட மருத்துவ மரம் என்று கருதப்படுகிறது. வேப்ப இலைகள் கிராமப்புற மருந்தாக பயன்படுத்தப்பட்டன. வேப்ப எண்ணெய் உடலிலிருந்து நச்சுகளை நீக்கி உடலை சுத்திகரிக்கிறது. தப்லியில் வேப்ப எண்ணெயை ஊற்றுவதன் மூலம் இரத்தம் சுத்திகரிக்கப்படுகிறது. தோல் நோய்கள், அரிக்கும் தோலழற்சி, தடிப்புத் தோல் அழற்சி, பூஞ்சை தொற்றுகள் படிப்படியாக குறைகிறது. முகப்பரு நல்ல முன்னேற்றத்தை கொண்டுள்ளது. குடல் பிரச்சினைகளுக்கும் வேப்ப எண்ணெய் பயனுள்ளதாக இருக்கும். இது குடலுக்குள் புழுக்கள் நுழைவதை தடுக்கிறது. புழுக்கள் இருந்தால் அவற்றை வெளியேற்றவும் உதவுகிறது. எலுமிச்சை மிகவும் சக்தி வாய்ந்தது என்பதால் எலுமிச்சை எண்ணெயை பயன்படுத்தும் போது அதை சிறிது தேங்காய் எண்ணெயுடன் கலப்பது பண்டைய காலங்களில் ஒரு பாரம்பரியமாக இருந்தது. ஐந்து. எள் எண்ணெய். எள் எண்ணெய், வெந்தயம் எண்ணெய். எள் எண்ணெயை ஒரு பாத்திரத்தில் வைக்கும்போது இது மாதவிடாயின் போது வயிற்று வலியை குறைக்கிறது. இது மலச்சிக்கல் பிரச்சனையை குறைக்கிறது. இது மூட்டுவலி நோயாளிகளுக்கு மூட்டு வீக்கத்திலிருந்து நிவாரணம் அளிக்கிறது. இது கல்லீரல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. இந்த எண்ணெய் கல்லீரலை சுத்தப்படுத்தவும் குவிந்துள்ள நச்சுக்களை அகற்றவும் உதவுகிறது. இப்போது கடைசி எண்ணெயான தூய நெய், நல்லெண்ணெய்க்கு வருவோம். இந்த நெய் அனைத்து எண்ணெய்களின் ராஜா என்று அழைக்கப்படுகிறது. இந்த நெய் உடலில் சமநிலையை சமநிலைப்படுத்துகிறது, பதட்டம் மற்றும் அமைதியின்மையை அமைதிப்படுத்துகிறது, தூக்கத்தை மேம்படுத்துகிறது, மனப்பதற்றம் மற்றும் மன அழுத்தத்தை குறைக்கிறது. தோல் வறண்டிருந்தாலும் கூட இது மிகவும் நன்மை பயக்கும். இது மட்டுமல்ல, இந்த நெய் எலும்புகளை பலப்படுத்துகிறது.